அல்பகரா மதீனாவில் அருளப்பட்டது. வசனங்கள் 286. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வசனங்கள் 13-15 வரை. இன்னும் மற்ற மனிதர்கள் ஈமான் நம்பிக்கை கொண்டது போல் நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களிடம் சொல்லப்பட்டால், மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் நம்பிக்கை கொள்வதா என்றே அவர்கள் பதில் சொல்கிறார்கள். எச்சரிக்கை! நிச்சயமாக இவர்கள்தாம் மூடர்களாவர். ஆயினும் இதனை அவர்கள் அறிவதில்லை. இன்னும் இறை நம்பிக்கை கொண்டிருப்போரை அவர்கள் சந்தித்தால் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என கூறுகின்றனர். மேலும் தங்கள் ஷைத்தான்களுடன் அவர்கள் தனிமையில் இருக்கும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், உண்மையில் நாங்கள் அவர்களை பரிகாசம்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என சொல்கின்றனர். அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறான். அவன் அவர்களுக்கு அவகாசம் அளித்து கொண்டு இருக்கின்றான். அவர்களோ தமது வரம்பு மீறிய நடத்தையில் கண்மூடித்தனமாக உழன்று கொண்டே இருக்கிறார்கள்.